கல்லுக்கடை திறக்க வாங்கிக்கிது உனக்கு கள்ள சராயத்தை எப்படின்னு வித்துக்கிட்டு இருக்கா நீ ஏன் கல்லுக்கடை திறக்க மாட்டேன் அது இல்லாம சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒருத்தன் ஜாவன் ஜாராயம் குடிச்சு அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை அது நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சி நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் அது கேவலம் அது அங்க ஏற்கனவே மரக்கணத்துல சேர்த்துட்டான் பத்தொன்பது பேரு ஒரு கோடிய தொண்ணூறு லட்சம் நீங்க கொடுத்துட்டீங்க அப்பவே நீங்க எச்சரிச்சு நீதிபதி கேட்கிறாரு அப்ப நாடங்கும் நீ எச்சரிச்சிருக்கணும்ல அந்த மரணம் உனக்கு முன்மாதிரி அது தெரியாம நடந்துன்னு சொல்லுங்க நான் ஒத்துக்கிறேன் இது தெரியாம நடந்துச்சு உளவுத்துறை இருக்குது இருக்குது நீங்க சொல்ற இருக்குது அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது அதுக்கப்புறம் உள்ளூர்ல கவுன்சிலர் இருக்கிறாரு அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு உங்க மட்ட செல்லா இருக்காரு மாவட்ட செல்லா இருக்காரு நீங்க எல்லாம் இந்த ஊர் சார்ந்த நிறுவர்கள் இருக்கிறீங்க உங்க யாருக்குமே தெரியாதா சார ஆங்காட்சி வைக்கப்படுதுன்னு சொல்லுங்க நீங்க தெரியாம நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது அப்ப சாவலே புனித சாவு சாராயம் குடிச்சு சாகுறது இது ஒரு சரித்திர நிகழ்வு தப்போ அப்படித்தானே வருது குடி எடுக்கிறவங்க தாலி எடுக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்க குடிக்க வச்சு கொலை பண்றவன்ட்டே குண்டு போட்டு கொள்றது குடிக்க வச்சு கொள்றது இல்லை அது கொலை இல்லை என்ன சரிது எங்கள் அண்ணங்க அப்படி சிந்திக்கிறாங்க நாங்கள் என்ன பண்ணுறது நம்ம போய் இப்போ என்ன சொல்கிறது எங்கள் அண்ணன் போயிட்டு அவங்க பயன்படுத்துகிறாங்க இந்த எங்கள் அண்ணனை கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து மதுக்கடைகளை மூட இப்போ மினிட்டுக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்க இதே நீங்கள் மதுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டட்டா இதே ஐயா ஸ்டாலின் எங்கள் ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டுட்டேன் இப்போ நாங்கள் அதை காட்டினா ஏன் வாய மூடுறீங்க நீங்க சொன்னது தான் நாங்க செய்ங்க கல்லு கடை திறக்க வலிக்கது உனக்குள்ளாயத்தை வித்துக்கிட்டு இருக்கடையை திறக்க மாட்ட கல் குடிச்சு சத்தவன் சொத்தம் வித்தவன் எப்படியும் சொல்லு கல் உணவின் ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது சங்க இலக்கியங்கள் இருந்து தமிழனுடைய தொன்ம வாழ்வு இல்ல அவன் அவ்வையாம் அதிகமான கல்லுண்டு பேசிக்கொண்டிருந்தாங்க அது எங்க மரபு பணம் தென்னம்பால் மூலிகை சாறு இவ்வளோ உண்ட அருகும் பிடிச்சாரு கோதுமை புளிச்சாரு உடலுக்கு நல்லதுங்கிற அது எவ்வளவு பெரிய மூலிகை இயற்கையின் அருண் கூட அதை குடிச்சிட்டு போறானே இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருவானில்ல எந்த மதமும் போதுன்னு சொல்ல மாட்டான் கல் குடிச்சா போதும்னு சொல்லிடுவான் ஏன்னா அது உணவு நீ அதை திறக்க மாட்டேங்கிற கேரளாவில் இருக்கு புதுச்சேரியில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கல் ஏன் உன் மாநிலத்தில் இல்லை ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் ஃபேக்டரி இருக்கு சாராயம் காய்ச்சறது நீங்க அந்த ஆலையில வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும் டாஸ்மாக் வியாபாரம் அரசு கொண்டு போகுது அந்த சரக்கு டாஸ்மாக் வரதுல ஃபேக்டரி அந்த வியாபாரம் யாருக்கு அப்ப இந்த கல்லுக்கடையை திறந்து விட்டா விவசாயி வாழ்ந்துருவான் எந்த விவசாயி வாழ்றது அரசு விரும்புது மத்திய அரசா மாநில அரசா எந்த அரசு விரும்புது விவசாயி வாழ்ந்துருவான் குடியானவை வந்து ரெண்டு போத்தல குடிச்சுன்னா ரெண்டு சம்ப குடிச்சானா இருபது ரூபாய்க்கு ரெண்டு சம்ப குடிப்பான் அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் ஏதோ ரத்த பொரியல் இந்த ஊருகா வைப்பான் சாப்பிட்டுட்டு போயிடுவான் நீங்கள் பார்த்துருப்பீங்க கல் கடையில் இன்னைக்கும் கேரளாவுக்கு போங்க நீ எது கல் கடையை திறக்க மாட்டேங்கிற ஏன்னா உன் உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்கு அங்கே பெரிய ரெண்டு எல்லாருக்கும் இருக்கு அம்மா கனிமொழியை வேறு பேசுனதே இருக்கு நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்கள் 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 த திமுகவிலேயோ அவங்க சார்ந்த ஆலைகளும் மூடப்படும் டாஸ்மார்க்கும் மூடப்படும் இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது அளவு கடந்த கோபம் தான் இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டை சரி செய்ய முடியுது நானும் சொல்றேன் சொல்றேன் எனக்கு அனுப்புங்க தானங்க உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயங்காட்சி நீ எதுக்கு எம்எல்ஏ வருக எதுக்கு இருக்க அந்த பொட்டலத்தை நீ உன்ன வாங்கி குடிச்சிட்டு பாடு உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு இருக்க நீ எதுக்கு இருக்க நீ சொல்லு எதுக்கு எம்எல்ஏ வருக இந்த கண்ணு குட்டிங்கிற மாறி எப்ப மாறி மாறி ராஜா கோவிந்த ராஜு நீங்க நம்புறீங்களா இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இவ்வளவு பெரியது இது எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊரல் போட்டாங்க அவங்களா பொட்டலம் போட்டாங்க அவங்கள வித்தாங்க இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணி மாற்றம் செஞ்சிட்டா முடிஞ்சிருதா இந்த வேலை எத்தனை நாளைக்கு ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது கதையாவது கவனிங்க உதேசூரியனுக்கும் வசந்த கார்த்திக்கும் தெரியாம சரையன் கட்சிட்டான இந்த கண்ணுக்குட்டி இந்த கோவிந்தராஜ் சொல்லுங்க சொல்லுங்க இதெல்லாம் இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு இது மாதிரி எவ்வளவோ பார்த்துட்டோம் சரி நானும் சொல்கிறேன் அதே குட்டைற சட்டை எங்கள் ஐயா சொன்ன குட்டை சட்டை ரெண்டு சட்டம்ன்ற ஊருக்கு மேலே வைக்கிறேன் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு நான் இங்கே தான் இருப்பேன் பன்னெண்டு நாள் இங்கேயே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு எதையால் எதையாவது கரை பண்ணிஞ்சிருச்சுன்னா விம்முங்கிற ஒரு பவுடருக்கு அதை போட்டு கழுவணும்

என்ன நீங்கள் சாத்தா நீங்கள் வித்தா நல்ல சேராய் தனியார் சா காய்ச்சா நல்ல சேர கல்ல சேராய் இவ்வளோதான் என்ன வேறு என்ன இருக்குது அவனா சொறாருங்க ஒருத்தர் ஐநூறுரூவாங்க மூடதுக்குற வேலைதான் கூலி ஐநூறுரூவா டாஸ்மாக் போனால் நானூறுரூவா போயிடுது உள்ள ஊட்டிகளுக்கு இது பண்ண முடியாது இதுனா அறுபது ரூபா ரெண்டு பொட்டலும் குடிச்சா நூற்றி இருபது மீதி முந்நூறுவாய்க்கு கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான் நீ குவர்ட்ரு இதுக்கு நானூறு ரூபாய்க்கு வித்த முந்நூறு ரூபாய்க்கு வித்த அதனால அவன் அறுபது ரூபாய்க்கு போகிறான் எதுல அவ்வளவு பெரிய பாக்கெட் அவருக்கு சரி ஜெயிச்சு என்ன பண்ண புரியும் என்ன பண்ண புரியும் எந்த ஓரத்தில் ஊரில் போட்டு விற்க புரியும் என்ன பண்ண போறீங்க போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்கள் சாதித்த ஒன்று சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போகிற ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்க நீட்டை எதிர்த்து போராடணும்னு போவீங்க நீட்டை கொண்டு வந்த மகராசன் யார் கொண்டு வந்த மகராசன் யார் காங்கிரஸ் நீங்களும் தானே எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி நேர்மை அருகதை வச்சிருக்கீங்க ஒன்றும் கிடையாது நீங்க சொல்றீங்களா அதையெல்லாம் தான் அதையெல்லாம் மீறிதான் ஜெயிக்கப்படுறோம் எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் கிடையாது எங்களுக்கு திமுகவும் தான் திராவிடமா தமிழ் தான் நீங்க ஏன் எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க அதை பத்தி பேசவே நான் இல்லை எங்களுக்கும் எங்க ஐயாவுக்கும் போட்டி கிடையாது அது எங்க அது வேற நாங்க எதிரியா இந்த திமுக அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் திராவிடமா தமிழ் தேசியமா புரியுதா புரிஞ்சுக்கிறேன் வலிமை மிக்க காவல்படை நம்ம உள்ளது தெரியும் போலீஸ் விசாரணையில பிரச்சனை என்ன நீங்க சிபிசிஐடிக்கு மாத்திருக்கீங்க எத்தனை வழக்கம் மாத்திருக்கீங்க தங்கச்சி இருந்து உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூரிலிருந்து சிபிசிஇடி சிபிசிஇடி ஆட்டுறது அதுவும் முதலமைச்சர்கிட்ட இப்போ எனக்கு இட்லி வேணாம்மான்னா இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணி தோசை ஊற்றுட்டா சரி மாவு அதே மாவு தான் ஊத்துற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான் ஒரே மாவு ஒரே மாஸ்டர் ஏ அந்த போலீஸ் விசாரிச்சா என்ன சிபிசி இதுவரைக்கும் வரைக்கும் சிபிசிடி விசாரிச்சு நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்க உங்களுக்கு என்ன எத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க ஏதாச்சும் சரி சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்க சிபிஐ சிபிஐ இருக்கும்போதே ஏ வந்துச்சு சரி வேணா என்ஐஏ விசாரணை கிடைக்கும் என்னப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க ஏன்னா சிபிஐ சரியில்லைன்னா பத்தாதுன்னு தான் நீங்கள் என்ஐஏ கொண்டு வந்தீங்க காவல்துறை விசாரணைல இருந்து சிபி சிஇடிக்கு மாத்துறோம்னா மாத்திரியலா ஏ மாத்திரியலான்னு தான் நீங்க கேக்கணும் ஏன் இந்த விசாரணை நான் உங்ககிட்ட வெளிப்படையா கேக்குறேன் வித்திருக்கான் புடிச்சிருக்கான் செத்து தெரிஞ்சிருச்சு குட்டம் நிகழ்ந்துருக்கு செத்துருக்கான் முடிவு தெரிஞ்சிருச்சு இனி நடவடிக்கை எல்லாம் எடுக்கணுமே கூடிய விசாரிக்கணும் கோகுல்தாஸ் தனி நப தனி நீதிபதி விசாரிச்சு மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள மூன்று மாதத்துல மறந்துடுவான் மறந்துடுவான் போய் கள்ளக்குறிச்சியில் கேளுங்க அந்த கட்சிக்காரன் கருணாபுரத்துக்கு திமுக கை கைக்கூலி இருக்கும் அது என்ன தளபதி போராட்டத்துக்கு போவோம் ரெண்டு பேர் உள்ளே இருப்பான் அப்படிலாம் பேசக்கூடாது விடும் அதெல்லாம் அப்படிமா ஏ ஓப்பா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்க குற்றம் நிகழ்ந்துருச்சு தெரிஞ்சிருச்சு இப்போ தங்கச்சி செத்துட்டான் எப்படி செத்தான் நீங்கள் தற்கொலைங்கிறீங்க நாங்கள் கொலைங்கிறோம் நாங்க அதை விசாரிச்சு சொல்கிறோம்னு நாங்கள் ஒரு கிராமம் ஒரு கல்வி இது இதுக்கு எதுக்கு இவ்வளவு காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறது குற்றம் வெளிப்படையா தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதே உங்க வசனத்தை திருப்பி சொல்றேன் எதுக்கு கண்ணாடி கொடுமை தானங்க இதெல்லாம் இந்த இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்க அம்மா அருணா ஜெகதீஷன் மூலமா ஒரு விசாரணை கமிஷனை போட்டி அந்த விசாரணையில் வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சி தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கு மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கம் அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க தாக்கல் பண்ணிட்டாங்கிறதே வெளியில் தெரியாமல் வச்சிருந்தீங்க அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து வெளியிட்டுட்டான் பாருங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணிட்டேன் எந்த நடவடிக்கை இல்லையே ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணை போட்டீங்க அவர் அறிக்கை தாக்கல் பண்ணார் என்ன நடந்திருக்கு ஐம்பது லட்சம் கையில் துவங்கினீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சிருந்தீங்க அதுக்கப்புறம் அது எங்க யார்கிட்ட கொடுத்தீங்க பிரதமரை போய் உங்க அப்பா சந்திச்சாரு நீங்க சந்திச்சீங்க எல்லாரையும் சந்திச்சிங்க நீங்க அந்த அப்ப கொஞ்சம் கொடுத்தீங்களா அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிராக இருக்காங்க கொடுத்தீங்களா இப்ப நாப்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களே ரோட்ல இறங்கிய நீட்டுக்கு எதிராக போராடுங்க அங்க பாராளுமன்றத்தை முற்றுகிட்டு போராடி கதராட்டீங்கிற அப்படி ஏதாவது நடக்குதா என்ன கழிவு ஊத்துனாலும் மானம் ரோசம் சூடு சுரணை வெக்கம் அதெல்லாம் இருக்கணும் இல்ல இருந்தா தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது வரும் நடவடிக்கை இருக்கும் எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும் எத்தனை பிண விழுந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியும்ங்கிற எண்ணம் இருக்கிற போய் நீங்க என்ன நேரம் எதிர்பார்க்குறீங்க லெலின் கேக்குறாருல பைத்தியக்காரங்கல நாடு இருக்கடா அந்த பைத்தியக்காரங்கல நாட்ட கொடுத்த பைத்தியக்காரங்க ஏவன்டா இந்த பைத்தியக்காரங்க தான்

நாங்கள் சமூகத்தின் கொடுமையான பொடிய புண்கள்ங்கிறோம் அது ரெண்டுக்கு நிறைய தூரம் இருக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது அதில் எங்கள் ஐயா சந்திர சொல்கிற கருத்தை நான் ஒத்துக்கிறேன் சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சாதிய பாகுபாடு வர்க்க வேறுபாடு கூடாத சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த முறையை பின்பற்றும் நீதிமன்றங்கள் அரசு அலுவலங்களில் சாமி படங்கள் வைக்கிறது இந்த இது மாதிரி வைக்கிறது இதுகளெல்லாம் தூக்கணும் பொதுத்தலம் தான் அது உங்க வீட்ல பூஜாரியில வச்சுக்கிருங்க நீங்க எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க அதுக்காக நீங்க இந்த சாதி அடையாளத்தை இதை குறிக்கும் பச்சை கயிறு கயிறுல மயிறு அடையாளம் இருக்கு என்ன அடையாளம் இருக்கு என்ன அடையாளம் இருக்குன்னு கேக்குறானு மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது புரிய அடையாளம்மா எப்ப வந்தது சாதி எப்போ வந்தது மதம் எது என்ன அடையாளம் ஏன் முகத்தை பார்க்காம உதுவை பார்த்துக்கிட்டு இருக்க நீ யார் கற்பிக்கிறது இதெல்லாம் எதை நோக்கி கொண்டு போற எத்தனை தலைமுறைக்கு பதினஞ்சு பதினாறு வயசு கத்தி எடுத்துட்டு ஜாதிக்காய் வெட்டி கிடக்குறான் அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா அப்ப எதுக்கு பெரியார் உங்களுக்கு எதுக்கு அம்பேத்கர் எதுக்கு சிங்காரவனர் எதுக்கு சிவானந்தோ எதுக்கு ரட்டமலை சீனிவாசன் எதுக்கு அயோதாசிதர் எதுக்கு சிவானந்தம் எதுக்கு காமராஜர் எதுக்கு தெரியும் எதுக்கு சாதி வேணாமனு பிறப்பு உக்கும் எல்லா இருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடுவான் பைச்சக்காரண்ணோ எல்லாரும் பாடி கிழிச்சு எல்லாரும் பாடிட்டான் யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீங்க நானும் பத்து மாறந்தார் கடைசியா எங்க தாத்தனும் பாடிட்டான் பட்டுக்கோட்டை என்ன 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 நடந்திருக்கு மாறுதல் உன் புத்தர் வந்தார் பிறகு இயேசு வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னமோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சிங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டுக்கோட்டை நம்ம தாத்தா அவங்கள எல்லாம் கிழிச்சு ஒரு எரியிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல நீ இன்னைக்கு நீ ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிழிச்சு எரிகிற அது நிரந்தரமா உங்களுக்கு இந்த நார்காலி அப்படி இருக்க போது. பூரணம்னு சொல்றாதீ. முழுமையான. நீங்க ஏன் பூரணம்னு உங்களுக்கு தமிழ்ல சொல்லுலயா? இல்ல பூரணம் ன்னே சொல்றியே. பூரணம் ஜம்பூரணம். முழுமையான முழுமையான மதுவுக்கு வேணும். எங்க அண்ணன் கேட்கிறாருல அது பல காலமா தான் வலியுறுத்துறோம் வலியுறுத்துற சாதிவாரி கணக்கெடுப்பு தான் வலியுறுத்துறோம் நாங்கள் எங்கிட்டு வலியுறுத்துறோம் அவங்க அங்கிட்டு வலியுறுத்துகிறோம் மத்திய அரசு எடுக்கணுங்க அவள் உத் நீதிமன்றமே சொல்லுவோம் சரி இது மாநில அரசு கையிலே இருக்குது அவங்களே எடுக்கலாம் நிதிஷ்குமார் யாரை கெட்டு எடுத்தாரு மத்திய அரசு கெட்டு எடுத்தாரு சந்திரபாபு நாயுடு வந்தோன்னு போறேன் மத்திய அரசு கட்ட எடுக்க போகிறாரு கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நேர்கொடி விடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்திருக்கிறோம் அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுத

கள்ளச்சாராய இது கள்ளக்குறிச்சிய கள்ளச்சாராய குறிச்சியா மாத்துறத தவிர இங்க சாதிச்சது என்ன சொல்லுங்க என்ன இருக்கு சொல்றேன் தனி அஹ் இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி அதான் எங்க கேள்வி ஏரிங்க சொல்லுங்க இப்பதான வந்திருக்கோம் பன்னெண்டு நாள் இருக்கு பெரிய கச்சேரி இருக்கு ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா ஒரு கேள்விக்கு பதில் இருக்குது கடைசிக்கு விலை ஏறும் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க சீமா வேற நிற்கிறான் ஒரு வேளை அதிமுக தேமுதிகளை அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும் இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டுக்கொல்லி பிடிப்பாங்களா அந்த கதை தான் நடக்கும் யாராவது வந்து எங்களை மாதிரி மேடல் நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும் பேசப்படும் பேசப்படும்னா என்ன பணம் அள்ளி வீசப்படும் என்ன கள்ளச்சாராய் சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னா அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இல்லையா ஏன்னா அவங்க சத்தியவான்கள் உத்தம புத்திரர்கள் ஹலோ எரிச்சலா இருக்குன்னு நினைக்கிறேன் தம்பி அண்ணனை வந்து பாசத்திருக்கும் அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்றதுல உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஏங்க அவரு ஒரு ஒரு கட்சி தலைவரும் அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகரும் நான் ஒரு கட்சி இருக்கிறேன் இருக்கிறேன்னாலும் நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாத உங்களுக்கு தம்பி இல்லைன்னு ஆயிருமா ஒரு ஒரு பாதை நான் ஒரு பாதை பார்த்து இறந்தவர்கள உயிர்ப்பிச்சிருவாரா உயிர்பிச்சிட போறாங்களா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல எப்பவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்தியம் லால்பு சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறார் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகிருக்கலாம்ல என் தொகுதியில் நடந்துருச்சு நான் அதுக்கு வருந்துடேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும் நீங்கள் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன் கண்ணுக்குட்டிங்கிற அந்த கோயந்தராஜா அவருடைய அம்மா ஜா ஜானகியா அவங்க விஜயாவா விஜயா இவ் இவங்களை இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால் நீங்க நினைக்கிறீங்களா எதுவுமே தெரியலேன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னு ஒரு அதிகாரம் எதுக்கு இவ்வளவு படை இவ்வளவு நிர்வாக கட்டமைப்பு இதுக்கு ஒரு முதலமைச்சர் இதுக்கு ஒரு உளவுத்துறை இதுக்கு ஒரு உள்துறை இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க விலகிட்டார் சகிக்க முடியல போயிட்டார் அவரு அதானே போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காக போறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிக்கிறாள் அதிகாரி அவர் எவ்வளவு நெருக்கடி இருக்கும் எங்க அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பாக்குறது எல்லாரும் எனக்கிட்ட கேட்கறாங்க என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு எங்க அப்படி போயிட்டிருக்காரு நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்றது நாங்க சிறுவயதுல இருந்து அவரை நேய்ச்சு மதிச்சு வளர்ந்த பிள்ளைகள் நாங்க அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்ல அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போதான் என்ன பண்ணணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அலந்து ஊத்துங்கன்னு சொல்லணும் அலந்து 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 அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் எங்கள் அவன் குடிக்கப்போ அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன் படிச்சுட்டு என்ன அதெல்லாம் அப்படியே அது படிச்சுட்டு சிக்காருமோ என்ன தேவை சொல்கிறது ஐயா ஸ்டாலின் வந்து பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அந்த பொட்டலு போடுங்க நான் நிம்மதியாக தூங்கலாம் அவங்கயா ஒரு பிரச்சனையும் கிடையாது அது யாரோ ஒரு அதாவது சொற அடே மாப்பிள்ள அங்கே போகாத ஒன்றும் கிடையாது இங்கே டாஸ்மார்க் அது ஒன்றும் கிடையாது

எதுல எனக்கு அதுல வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் இதுக்கு வரல நான் நீ எல்லாரும் போனாங்களே நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா எட்டு வழிச்சாலே வேணாம் நான் போராடி ஜெயிலுக்கு போனேன் வந்தியலா நான் ஸ்டெர்லைட்டுக்கு போறேன்னே நான் அந்த இது அணு உலைக்கு போராட போனேன் நான் மீத்த போறாடனே எல்லாத்துக்கும் போறானே பரந்தூர்ல வேணான் இன்னும் வேணாம் இருக்கிற ஏர்போர்ட்ல பைத்தியக்காரங்களா இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் திருப்பி ஒரு இருபத்தி நாலாயிரம் ஐம்பது ஒரு நாள் நான் பறந்து போக அது அவர் எடுக்கிறதா நேரம் அவர் சொல்றதான் கட்டணும் ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு ஒரு ஃபிளைட் ஒரு ஃபிளைட் தான் இருக்கு இதுல எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி உடனும் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்கிறது சரி நீ சரியான ஆளு கட்டிடு பார்ப்போம் ஏர்போர்ட் நான் பவர்ல இல்ல நீங்க பவர்ல இருக்கீங்க கட்டி கட்டிடுறேன் கட்டிருங்க நான் பார்ப்போம் ஒரு தடவை பாத்துருவோம் எட்டு வலிச்சால போட்டு முடிச்சிட்டியால பேனா வச்சுட்டியெல்லாம் அது தான் நடக்கும் தேவையில்லாம வேர் போட்டு கட்டுறேன் அது பண்றேன் இது பண்றேன் அங்க பண்றேன் ஒன்பது லட்சம் கோடி கடனுங்க வட்டி எவ்வளவு கட்டுறீங்க வட்டி எவ்வளவு காவல்துறைக்கு படி அந்த க பணி அந்த காசு கொடுக்க முடிஞ்சுதா அவங்களால அவங்கள தேர்தல் வேறு அந்த நேரத்தில் ப பணி செய்கிறாங்கள அந்த காசு அவங்களால கொடு கொடுக்க முடிஞ்சுதா கொடு கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கீங்களா அப்போ ஆனால் சாராயை முடிச்ச செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்கள் தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்கக்கிட்ட யார் தர்க்கம் பண்ணுவது திமுக சார்புலையா இல்லை கூட்டி நிகழ்ச்சிக்கலாம் என்னோட நேருக்கு நேர் நான் என் தங்கச்சிக்கிட்டு என் தங்கச்சிட்டு என்ன தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதிட தயாரா இருக்கீங்களா மது மூட சொல்லி எழுதுறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டு கதிரா நீங்க பேசுனீங்கல்ல அப்ப மது கதிரா பேசுங்க இத்தனை பேர் செத்து இருக்காங்க இன்னும் எத்தனை பேர் சாவானு உனக்கு அப்படி அங்க பத்தொன்பது இங்க அறுபதுக்கு மேல இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான் வருவானா போவானா தெரியல நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொன்பது அரசு இப்போ உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லிருக்கு வெள்ளத்துல ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர் அறிவிக்கும் அதானே வழக்கம் அப்புறம் இதுல போய் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க இது அரசு கிடையாது தரிசு இவங்க குடிகெடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க கேட்டா இது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் புங்க மாநிலம் தான் புங்காட்சியில தான் நீ மனசாரீரும் ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தால் அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு விடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி இப்போ விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் குடும்பருக்கு என் செம்மரக்கட்டை வெட்டணும் போனான் கூலிக்கு தான் பண்ண வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது போகிறேன் ஏன் பரையான் படக பறிச்சியை பசி குடும்பத்தை காப்பாற்றணும் அவன் செத்து போனான் அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும் சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்யறவனுக்கு நீ சட்டப்படி நிர்வாண நிவாரண தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ணிடல அந்த அவன் சொத்தப்புறம் பறிச்சு வித்து எங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மேல ஏதோ வழக்கு போட்டு கைது பண்ணு நீங்க மரக்கணத்துல இங்க எத்தனை பேர் இந்த கண்ணு குட்டி தான் இத்தனை நாளும் வித்து என்ன சொத்து வச்சிருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்குன்னு சொல்லுது அப்ப வித்தம் வேற இடத்துல இருக்கான்ல அவன் சொத்தை பறிச்சு அதிலிருந்து விற்று நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்கள் எதாவது கேட்டால் எங்களை கேளு அது இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இந் நாளைக்கு கொடுத்த சாராயம் குடித்தா அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை இது நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் கேவலம் அது